Ramana Maharshiயின் அறிவுரைகள். ஆழ்ந்த தூக்கத்தில் மனிதருக்கு தமது உடல் உள்பட உடைமைகளே இருப்பதில்லை. துன்பப்படுவதற்கு பதிலாக அவர் மிகவும் இன்பமாகத்தான் இருக்கிறார். எல்லோரும் நன்றாக தூங்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றனர். இதன் முடிவு என்னவென்றால், சந்தோஷம் மனிதரின் இயல்பான உள்ளார்ந்த தன்மை. அது வெளிப்புறக் காரணங்களால் ஏற்படுவதில்லை. தமது கலப்படமற்ற மாசில்லாத இன்பத்தை உணர ஒருவர் தமது ஆழ்நிலையை, தன்னிலையை அறிய வேண்டும். அறியாமை என்றால் என்ன? ரமணர்: யாருக்கு அறியாமை? விசாரித்து தெரிந்து கொண்டால் அறியாமை மறைந்துவிடும். பொதுவாக மனிதர்கள் அறியாமையை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறார்களே தவிர யாருக்கு அது உள்ளது என்று விசாரிப்பதில்லை. இது முட்டாள்தனம். அறியாமை யாருக்கும் தெரியாமல் வெளியில் உள்ளது. ஆனால் விசாரிப்பவர் யார் என்பதும் அவர் உள்ளே உறைபவர் என்பதும் தெரிந்த விஷயம். தூரத்தில் தெரியாமல் இருப்பதை விட்டுவிட்டு அண்மையில் அந்தரங்கத்தில் உள்ளதை புரிந்து கொள்ள வேண்டும். யோசனை செய்வதற்காக நீங்கள் உய்வது அவசியம். இந்த எண்ணங்களை நீங்கள் எண்ணலாம் அல்லது வேறு எண்ணங்களை எண்ணலாம். எண்ணங்கள் மாறுகின்றன, ஆனால் நீங்கள் மாறுவதில்லை. கடந்து செல்லும் எண்ணங்களை செல்ல விட்டுவிட்டு மாறாத தன்னிலையை பிடித்து கொள்ளுங்கள். அமெரிக்க பொறியாளர் கேட்டார், தொலைவில் இருப்பது அருளை பாதிக்குமா? மகரிஷி: காலமும் புறவெளியும் நமக்குள்தான் இருக்கின்றன. நீங்கள் எப்போதும் உமது அகநிலையில் ஆன்மாவில்தான் உறைகிறீர்கள். காலமும் புறவெளியும் அதை எப்படி பாதிக்க முடியும்? பக்தர்: ரேடியோவில் அருகில் இருப்பவர்கள் விரைவில் கேட்பார்கள். நீங்கள் இந்து, நாங்கள் அமெரிக்கர்கள். இதனால் ஏதாவது வித்தியாசம் உண்டா? மகரிஷி: இல்லை. மகரிஷி: நீங்கள் தன்னிச்சையாக செய்தாலும் செய்யாவிட்டாலும் காரியங்கள் தன்னால் நடைபெற்று வரும். வேலைகள் தானாகவே முடிவடையும். ஆன்மாவின் மீது கவனம் செலுத்துவதில் செயல்கள் மீது கவனம் செலுத்துவதும் அடங்கியுள்ளது.
பக்தர்: வேலையின் மீது கவனம் செலுத்தாவிட்டால் அது சரியாக நடைபெறாமல் போகலாம். மகரிஷி: நீங்கள் உமது உடலுடன் ஐக்கியமாகியிருப்பதால் வேலை உம்மால் நடத்தப்படுவதாக நினைக்கிறீர்கள். ஆனால் வேலைகள் உள்பட உடம்பும் அதன் நடவடிக்கைகளும் உமது தன்னிலையான ஆன்மாவை விட்டு அகன்று இல்லை. எண்ணங்களின் கட்டுப்பாடின்றி பந்தமின்றி இருங்கள். எதையும் பிடித்து கொள்ள வேண்டாம். அவை உங்களை பிடித்து கொள்வதில்லை. உங்களது சுய நிலையில் உறையுங்கள். யோசனை செய்து கொண்டே இருக்கும் நமது பழக்கம் யோசனை செய்யாமல் இருப்பது கடினம் என்று நம்மை நம்ப வைக்கிறது. இது தவறு என்று தெரிந்து கொண்டால் எவரும் அனாவசியமாக முட்டாள்தனமாக எண்ணங்களில் ஈடுபட்டு தம்மை சிரமப்படுத்திக் கொள்ள மாட்டார். ரயில் வண்டியில் செல்லும் ஒருவர் முட்டாள்தனத்தினால் பயண உடைமைகளின் சுமையை தமது தலையின் மீது வைத்து சுமந்து கொண்டிருப்பார். அவர் சுமையை கீழே வைக்கட்டும். பிறகும் சுமை சேருமிடத்தை தானாகவே சேர்ந்துவிடும். அதேபோல் நாம் தான் செய்பவர்கள், கர்மகர்த்தா என்று வேஷம் போடாமல் நமக்கு வழிகாட்டும் சக்தியிடம் சரணடைவோம். எல்லோரும் தமக்கு மகிழ்ச்சி அளிப்பது எதுவோ அதை நாடித்தான் செல்வார்கள். நீங்கள் சந்தோஷம் ஏதாவது ஒரு பொருளிலிருந்து வருவதாக எண்ணிக்கொண்டு அதை துரத்தி செல்கின்றீர்கள். புலன்களின் மூலம் வருவதாக நீங்கள் நினைக்கும் இன்பம் உள்பட எல்லா இன்பமும் உண்மையில் எங்கிருந்து வருகிறது என்று பாருங்கள். அப்போது எல்லா இன்பமும் உள்ளடங்கிய ஆன்மாவிலிருந்துதான் வருகிறது என்று அறிந்து கொள்வீர்கள். அதன் பிறகு நீங்கள் எப்போதும் ஆன்மாவின் ஆழ்நிலையில் உறைவீர்கள். நான் யார் என்று விசாரணை செய்வது ஒன்றுதான் இந்த உலகத்தின் எல்லா தீவினைகளுக்கும் இன்னல்களுக்கும் மருந்தும் பரிகாரமும் ஆகும். மேலும் அதுதான் பூரண பேரின்பமும் ஆகும்.